வாங்க, இன்னைக்கு நம்ம குகன் சமையல்ல பச்சரிசி பொங்க சோறும் வெந்தயம் கருவேப்பிலை பொடி குழம்புங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க.
கருவேப்பிலை அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சுக்கலாங்க. காஞ்ச கருவேப்பிலை அலசி காய வச்சு வச்சுருக்கிறோம். கருவேப்பிலையை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம்.
ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம் அதையும் வறுத்துக்குங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம் அதையும் வறுத்துக்குங்க. அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு, ஸ்பூன் வெந்தயம், ஒரு கைப்பிடி பூண்டு. பூண்டு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா ரெண்டு கப் வெங்காயம், சின்னதாக அரிஞ்ச வெங்காயம். பூண்டு வெங்காயம் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா ஒரு கப்பு தக்காளி போட்டுக்கோங்க.
நம்ம க புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கோங்க. அதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டு எல்லாத்தையும் கரைச்சிக்கலாம். வீட்டு மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா சேர்த்து க கரைச்சிருங்க. கரைச்சி வச்சுருக்க இந்த புளி தண்ணி எடுத்து நம்ம வதக்கி நிற்கிற வெங்காயம் தக்காளி தொக்குல ஊற்றிடலாங்க. ஒரு கால் மணி நேரம் நல்லா கொதிக்கிட்டோம்.
வச்சுருக்கிற வெந்தயம், கடுகு, சீரகம் மூணுத்தையும் தூள் பண்ணிக்கலாங்க. நம்ம வறுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையும் இதிலே போட்டு வறுத்துக்கலாங்க, நசுக்கிக்கலாங்க. நல்லா தூள் பண்ணியாச்சுங்க. இதை ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துச்சுங்க. நம்ம தூள் பண்ணி வச்சுருக்கிற தூளை ஒரு ரெண்டு ஸ்பூன் மேலே போட்டுக்கணுங்க. ஒரு நிமிஷம் கொதிச்சா போதுங்க, இறக்கிடலாங்க. அந்த பொடியை போட்ட உடனே குழம்பு திக்காயிடுங்க, இறக்கிடலாங்க.
பச்சரிசி பொங்க சோறு எடுத்துருக்கோங்க நாங்கள். பச்சரிசி பொங்க சோறு, கருவேப்பிலை வெந்தயம் குழம்புங்க. இதுக்கு தொட்டுன்னு சாப்பிடலாம் வாங்க. சுவையாக இருக்குங்க. இந்த மாதிரி கருவேப்பிலை வெந்தயம் பொடி பண்ணி நீங்கள் சாப்பிடுங்க, உடம்புக்கும் நல்லதுங்க. பச்சரிசி குழுமாஞ்சோறும் இப்போ இந்த குழம்புக்கும் செய்து பார்த்துட்டு வீட்டில் எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.